Welcome to 5 Minute Videos. West பெங்கால்ல சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு விசித்திரமான கேஸ் ஃபைல் ஆச்சு. அந்த கேஸ் இந்தியாவிலன்னு மட்டும் இல்ல, உலகளவிலேயே ஒரு அட்டென்ஷனை பெற்ற ஒரு கேஸாவும் மாறுச்சு. அதை பத்தி நீங்களும் கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு பெக்யூலியர் கேஸை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். போன வாரத்துல ஒரு நாள் என்ன நடந்திருக்குன்னா, வெஸ்ட் பெங்கால்ல இருக்க சிலுகிரி பெங்கால் சஃபாரி ஜூக்கு ஒரு நபர் சுத்தி பார்க்க போயிருக்காரு போல. ஒரு பஸ்ல கூட்டிட்டு போய் இந்த ஜூல சுத்தி காமிப்பாங்க போல. உள்ள சுத்தி பார்க்க போனவர் சிங்கங்கள் இருந்த ஏரியாவுக்கு போயிருக்காரு. அங்க ஒரு ஆண் சிங்கமோ பெண் சிங்கமோ ஜோடியா இருக்கிறத பார்த்திருக்காரு போல. அப்போ அந்த சிங்கங்களோட பெயர்கள் எப்படியோ இவருக்கு தெரிய வந்திருக்கு. அந்த சிங்கங்களோட பெயர்களை அங்க எழுதி போட்டிருந்தாங்களா இல்ல அங்க மிருகங்களை மெயின்டைன் பண்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரா என்னன்னு தெரியல. பட் எப்படியோ அவருக்கு அந்த சிங்கங்களோட பெயர்கள் தெரிய வந்திருக்கு. ஆனா அந்த பெயரை கேட்டதுமே அந்த நபர் டென்ஷன் ஆகிடுறாரு. ஏன்னா அங்க இருந்த ஆண் சிங்கத்தோட பேரு akbar, பெண் சிங்கத்தோட பேரு sita. இதை கேட்டதும் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி வெளியே வந்திருக்காரு போல அந்த நபர். இவரு விஸ்வ ஹிந்து பரிஷத், சுருக்கமா VHPன்னு சொல்லப்படுற இந்து மதம் சார்ந்த ஒரு தீவிரமான அமைப்புல இருக்க ஒரு நபர் போல. உடனடியா இதை பத்தி அந்த பகுதியில் இருக்க VHP தலைவர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு போல. அங்க இருந்துதான் இது ஒரு பெரிய பிரச்சனையா மாத்தப்பட்டுச்சு. ஜூல இருக்க சிங்கங்களுக்கு இப்படிப்பட்ட பெயர்கள் வைக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வந்ததும் கடந்த 16ஆம் தேதி calcutta ஹைகோர்ட்ல VHP சார்பில் ஒரு கேஸ் ஃபைல் செய்யப்படுது. என்னன்னா, சிலுகிரியில இருக்க பெங்கால் சஃபாரி பார்க் ஜூல ஒரு ஆண் சிங்கமும் ஒரு பெண் சிங்கமும் இருக்கு. இதுல ஆண் சிங்கத்தோட பெயர் akbar னு வச்சிருக்காங்க, பெண் சிங்கத்தோட பேரு sita ன்னு வைக்கப்பட்டிருக்கு. sita ன்றது இந்துக்களோட நம்பிக்கையின்படி பகவான் ராமரோட மனைவியின் பேரு. sita வை இந்து மக்கள் கடவுளா கும்பிடுறாங்க. ஆனா இந்த sita ன்ற பெண் சிங்கத்தை கூட akbar ன்ற முஸ்லிம் பெயரை கொண்ட ஒரு ஆண் சிங்கத்தை இணைய விட்டுருக்காங்க. இப்படி செஞ்சது இந்துக்களோட நம்பிக்கையில ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கு. சோ இந்த ரெண்டு சிங்கங்களையும் பிரிச்சு வைக்கணும்னு சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க VHP. இப்படிப்பட்ட ஒரு கேஸ் பெட்டிஷனை அந்த calcutta ஹைகோர்ட் எடுக்கவும் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையானு தோணுதில்ல, பட் இதையும் அவங்க சீரியஸாவே செஞ்சிருக்காங்க. இந்த விஷயம் அந்த சிங்கங்களுக்கு தெரியுமோ என்னமோ. இந்த உலகத்துல வெகு சில உயிரினங்களுக்கு மட்டும்தான் தான் யாருன்ற செல்ஃப் அவேர்னஸ் இருக்கும். அதுல மனிதர்களை தவிர்த்து பார்த்தா ஏப்ஸ், அதாவது சிம்பன்சிஸ், ஒராங்குட்டான், கொரில்லா மாதிரியான குரங்கு வகைகள் இருக்கு. இதை தான் ஏப்ஸ்னு குறிப்பிடுவாங்க. இந்த ஏப்ஸ் இல்லாம நிலவாழ் உயிரினங்கள்ல யானைகளுக்கு தான் இந்த செல்ஃப் அவேர்னஸ்ன்றது இருக்கு. இதை தவிர்த்து நீர்வாழ் உயிரினங்களான பாட்டில் நோஸ் டால்பின்ஸ், கில்லர் வேல்ஸ்னு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கான உயிரினங்களுக்கு தான் தான் என்ற ஒரு செல்ஃப் அவேர்னஸ் இருக்கும். அதாவது கண்ணாடியில் அவற்றோட பிரதிபலிப்பை பார்த்தா அது தான் தான்னு உணர முடியும். இதை தான் செல்ஃப் அவேர்னஸ் சொல்றாங்க. இதுக்கு MSR மாதிரியான பல்வேறு டெஸ்டும் இருக்கு. இதை தவிர்த்து இந்த உலகத்துல இருக்க மற்ற எந்த உயிரினத்துக்குமே செல்ஃப் அவேர்னஸ்ன்றது கிடையவே கிடையாது. உதாரணத்துக்கு இந்த கேஸ்ல வர்ற சிங்கத்தையே எடுத்துக்கலாமே. சிங்கத்துக்கு தான்ன்ற ஒரு செல்ஃப் அவேர்னஸே கிடையாது. கண்ணாடியில பார்த்தா கூட தன்னோட பிரதிபலிப்பை வேறொரு சிங்கமா தான் அதை நினைச்சுக்கும்.
இவற்றோட மேக்சிமம் வேலை என்னன்னா சர்வைவல் அண்ட் ரீப்ரொடக்ஷன் மட்டும்தான். அதை தாண்டி வேற எதையுமே அதுக்கு யோசிக்க தெரியாது. இதுல சிங்கங்கள் காட்டுல வாழ்ந்தா மட்டும்தான் இந்த சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்டுமே தேவை. ஏன்னா காட்டுல வேட்டையாடணும், அதோட டெரிட்டரியை பாதுகாக்கணும், தன்னோட குட்டிகளை காப்பாற்றணுன்ற ஏகப்பட்ட வேலைகளை அது செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ இதுக்கு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்ன்றது ரொம்பவே தேவை. அதுவும் ஜூல வாழக்கூடிய ஒரு சிங்கத்துக்கு சகல வசதிகளையும் செஞ்சு கொடுப்பதால அதோட சர்வைவல் இன்ஸ்டிங்க்டை கூட காலப்போக்கில் காணாம போயிடும். மிச்சம் அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் ரீப்ரொடக்ஷன் மட்டும்தான். சொல்லப்போனா ஜூன்றதே அழிக்கப்பட வேண்டிய ஒரு இடம்தான். அது வேற ஒரு டாபிக். இப்படி இருக்க ஒரு சிங்கத்துக்கு என்ன பேர் வச்சா என்ன? ஆக்சுவலா சிங்கங்களுக்கு பெயர்ன்றதே மனிதர்களோட கன்வீனியன்ட்டுக்காக தான் வச்சோமே தவிர சிங்கத்தோட கன்வீனியன்ட்டுக்காக கிடையாது. ஏற்கனவே இந்தியாவில் போயிட்டு இருக்க பிரச்சனையில தேவையே இல்லாம வேலையே இல்லாம கிளப்பப்பட்ட ஒரு பிரச்சனை தான் இதுவும். இதை தவிர வேற எதுவுமே இந்த விஷயத்துல சொல்றதுக்கு இல்லதான். இதுல விஷயம் என்னன்னா, calcutta ஹைகோர்ட் அந்த கேஸை எடுத்துக்கிட்டாங்க. இதே நம்ம ஊரா இருந்தா இதெல்லாம் ஒரு கேஸான்னு தூக்கி அடிச்சிருக்க கூட சான்சஸ் இருக்கு. பட் calcutta ஹைகோர்ட் இதையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிப்ரவரி 21ஆம் தேதி ஜஸ்டிஸ் சௌகாத்தா பட்டாச்சாரியாவோட ஜல்பாய்குரி சர்க்கியூட் பெஞ்சில் இந்த கேஸ் ஹியரிங்க்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. கேஸை ஃபைல் பண்ணவங்களை விசாரிச்ச நீதிபதி west bengal கவர்மெண்ட்டுக்கு இது சம்பந்தமா பதிலளிக்க சொல்லி இந்த கேஸை சில நாட்கள் ஒத்தி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இதை பத்தின பல்வேறு interesting ஆன தகவல்கள் வெளிவர ஆரம்பிச்சது. இந்த ரெண்டு சிங்கங்களுக்கான பெயர்கள் இந்த ஜூல வைக்கப்பட கிடையாது. ஏன் இந்த ரெண்டும் இந்த ஜூல பிறக்கவே கிடையாது. இந்த ரெண்டு சிங்கங்களும் திரிபுரா மாநிலத்திலிருந்து வெஸ்ட் பெங்காலுக்கு கொண்டு வரப்பட்ட சிங்கங்கள் தான். இந்த ரெண்டு சிங்கங்கள்ல 7 வயசான ஆண் சிங்கத்துக்கு akbar னும் 5 வயசான பெண் சிங்கத்துக்கு sita னும் இவங்க தான் பேர் வச்சிருக்காங்க. ரொம்ப நாள் திரிபுரால தான் இவை வாழ்ந்துட்டும் வந்திருக்கு. இங்கதான் ஒரு விஷயம் உள்ள வருது. அது என்னன்னா அனிமல் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம். இந்தியாவில் இருக்க ஒரு வழக்கப்படி ஒரு மாநிலத்துல, அதுவும் ஒரு மாநிலத்தோட ஜூல குறிப்பிட்ட வகை விலங்குகள் இல்லைன்னா அந்த உயிரினங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கிட்ட உதவி கேட்பாங்க. அவங்களும் அதுக்கு சம்மதிச்சா இந்தியன் கவர்மெண்டோட அனுமதியோட இந்த எக்ஸ்சேஞ்ச் நடக்கும். அதுவும் சும்மாவெல்லாம் கிடையாது. அதுக்கு பதிலாக வேறு சில விலங்குகளை அந்த ஸ்டேட் வாங்கிக்கும். இதுதான் அனிமல் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமின் அடிப்படையில தான் வெஸ்ட் பெங்கால்ல இருக்க அந்த zoo திரிபுராவில் இருக்க அந்த சிங்கங்களை கேட்டிருக்காங்க. திரிபுராவும் இதுக்கு ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த சிங்கத்துக்கு மாற்றா பெங்கால் ஜூல இருந்து 2 அரிய லங்கூர்கள், 2 சிறுத்தைகள், 4 கவரிமான்கள்னு கொடுத்து தான் அந்த சிங்கத்தை வாங்கியிருக்காங்க. வாங்கின சமயத்துல அந்த சிங்கத்தோட பேரை இவங்களும் பெருசா எடுத்துக்கல. ஆனா வேற ஒரு நண்பர் அதை சீரியஸா எடுத்துக்கிட்டாரு. சீரியஸா எடுத்துக்கிட்ட அந்த நண்பர் இது ஏதோ பெரிய பிரச்சனைன்ற மாதிரி மாத்தி கேஸ் போட்டிருக்காங்க. இப்படி அவங்களோட பதில சொல்லியிருக்காங்க west bengal கவர்மெண்ட். இதுக்கப்புறம் கடந்த 22ஆம் தேதி, அதாவது போன வியாழக்கிழமை, நீதிபதி சௌகாத்தா அவங்களோட வேர்டிக்ட சொல்லியிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அந்த ரெண்டு சிங்கங்களை பிரிச்செல்லாம் வைக்க தேவையில்லை, அதோட பேரை மாத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விலங்குகளுக்கெல்லாம் எதுக்கு இந்த கடவுள்களோட பெயர்களை எல்லாம் வைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஒரு பக்கம் sita ன்றது எப்படி இந்து கடவுளோட பெயரோ அதே மாதிரி akbarன்றது இஸ்லாம்ல கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு பெயரா தான் பார்க்கப்படுது. இந்த மாதிரியான பெயர்களை வைக்கிறவங்க ஏன் இந்திய தலைவர்களோட பெயர்களை வைக்க கூடாதா? அதுலயும் முக்கியமா ஏன் சுதந்திர போராட்ட தியாகிகளோட பெயரையெல்லாம் வைக்கிறதே இல்ல? west bengalல இருக்க ஒரு சிங்கத்துக்கு தாகூர்னு பெயர் வைக்கிறதுல என்ன ஒரு பிரச்சனை வந்துட போகுது? அப்படி வச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்க வாய்ப்பில்லையேன்னு தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு நீதிபதி. கடைசியா அந்த ரெண்டு சிங்கங்களோட பெயர்களையும் அந்த zoo நிர்வாகம் உடனடியா மாத்தணும்னு, இனி இந்த மாதிரி கடவுள்களோட பெயர்களை எல்லாம் விலங்குகளுக்கு வைக்க வேண்டாம்னு அந்த கேஸை முடிச்சு வச்சுட்டாரு நீதிபதி. சொல்லப்போனா இந்த ஒரு பெயர் மட்டுமே சிக்கல் இல்ல, ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்க எல்லா ஜூலையுமே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும் தான். புலிக்கு போய் லட்சுமின்னு பெயர் வைக்கிறது, விஷ்ணுன்னு பெயர் வைக்கிறதுன்னு நிறைய சம்பவங்கள் இங்க நடந்திருக்குதான். அதையெல்லாம் எப்ப கண்டுபிடிச்சு எத்தனை பேர் கேஸ் போட போறாங்களோ தெரியல. ஆனா அதுக்குள்ள அந்த பெயரெல்லாம் மாத்திடுறது தேவையில்லாத பிரச்சனைய கண்டிப்பா தடுக்கும் தான். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, ஒரு மிருகத்தை வருஷ கணக்குல ஒரே பேரை வச்சு கூப்பிடும் போது அது அந்த பேருக்கு மட்டுமே ரியாக்ட் பண்ண பழகி இருக்கும். இப்போ திடீர்னு ஒரு புது பேரை மாத்தனா அது புரிஞ்சுக்குமா என்னன்னு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த விஷயத்துல ஒண்ணு மட்டும் சொல்லலாம், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத சிங்கத்தோட பெயரை வச்செல்லாம் இப்போ பெரிய பிரச்சனையாக்கி அதை india பூரா பேச வச்சு ஏன் இன்டர்நேஷனல் அட்டென்ஷன் வரைக்கும் கிடைக்க வச்சதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணுதான் ஞாபகத்துக்கு வருது.
ஐயோ, பெரிய டென்ஷன்ஸ் ஆஃப் india வா போச்சே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.